இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நண்பர்களே, உங்களிடம் இன்றைய நாளில் ஒரு கேள்வி. உங்களிடம் உள்ள பொக்கிஷம் எது என்று கேட்டால் என்ன பதில் சொல்லுவீர்கள்? என் வீடு, என் பேங்க் பேலன்ஸ், என் படிப்பு, வேலை, நகைகள், நிலம் என்று சொன்னீர்கள் என்றால் அது தவறு நண்பர்களே. இதை நமக்கு உணர்த்தப் போகும் வசனத்தைத்தான் இன்று நாம் தியானிக்கப் போகிறோம். கேட்போமா? உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வமாம். கேட்டீர்களா? ஆம், இயேசு உங்களில் உள்ள ஒப்பற்ற செல்வம், உங்களில் உள்ள பெரும் பொக்கிஷம். பொதுவாக இந்த ராஜாகாலத்து புதையலை எல்லாம் அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிப்பார்கள். அந்த புதையல்கள் எல்லாம் எதற்குள் வைக்கப்பட்டிருக்கும் தெரியுமா? மண் பாண்டங்களுக்குள் வைக்கப்பட்டிருக்கும். அப்படித்தானே? அதாவது எர்த்தன் வெசல்ஸ். இங்கு புதையல் யார்? கிறிஸ்து இயேசு. அவர் வைக்கப்பட்டிருக்கும் மண் பாண்டம் யார்? நீங்களும் நானும் தான். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க என்று சொல்லுங்கள். ஏன் என்றால் விலைமதிக்க முடியாத, விலையே இல்லாத புதையலான இயேசு கிறிஸ்து மண்ணான உனக்குள், மண்ணான எனக்குள் வந்தாரே, அதற்காய் அவரை புகழுங்கள், போற்றுங்கள், நன்றி செலுத்துங்கள். எனவே இந்த மண்ணுலகில் உள்ள எதை காட்டிலும் நாம் பெரும் ஆசிர்வாதமாக, ஒப்பற்ற செல்வமாக நாம் கருத வேண்டியது எது தெரியுமா? இயேசு ஒருவர் மட்டுமே, அவரின் நாமம் மட்டுமே. ஒவ்வொரு முறை நீங்கள் கோபம் படும் போதெல்லாம், லஞ்சம் வாங்கும் போதெல்லாம், பிறரை ஏமாற்றும் போதெல்லாம், குடிக்கும் போதெல்லாம், சிகரெட் பிடிக்கும் போதெல்லாம் உங்களுக்குள் ஓர் விலைமதிக்க முடியாத புதையல் இயேசு இருக்கிறார் என்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது எந்த ஒரு சலனத்திற்கும், கெட்ட எண்ணத்திற்கும், பேச்சிற்கும், செயலுக்கும் இடம் கொடுக்க மாட்டீர்கள் நண்பர்களே.
இதையெல்லாம் செய்யத்தான் ஆசைப்படுகிறேன் சகோதரி, நீங்கள் சொல்லுகிறபடி வாழத்தான் என் ஆன்மாவும் மனதும் என்னை தூண்டுகிறது. ஆனால் ஊன் இயல்பின் இயலாமையால் முடியவில்லையே, இழந்து விடுகிறேனே, சபலப்பட்டு விடுகிறேனே என்று நினைக்கிறீர்களா? அதற்காகவும் இயேசுவிடமே ஜெபியுங்கள். எனக்குள் இருக்கும் விலைமதிப்பில்லாத இயேசுவே, என் பொக்கிஷமாகிய செல்வமாகிய கிறிஸ்துவே, இந்த தீய குணங்களை, தீய எண்ணத்தை, செயல்பாட்டை மாற்றிக்கொள்ள என்னால் முடியவில்லை அப்பா. எத்தனை முறை முயற்சி செய்து தோர்த்துவிட்டேன். நீரே மனபலத்தையும் உடல் பலத்தையும் தாரும் என்று ஜெபித்து பாருங்கள். அவர் நிச்சயம் செய்வார். உங்களில் மாற்றம் வரும், சுறுசுறுப்பு பிறக்கும், வேலைக்கு செல்வீர்கள், உழைப்பீர்கள். நீங்கள் இயலாமை என்று கருதியது முடியும், செய்வீர்கள். அவ்வளவாக என்னால் முடியவில்லையே என்று நீங்கள் நினைத்த செயல்கள் வாய்ப்பதை பார்ப்பீர்கள். அவளாயுது, அவனாயுது என்று உங்கள் நண்பர்கள், குடும்பத்தார் உங்களில் நடக்கும் மாற்றத்தை எண்ணி அதை பார்த்து வியந்து போவார்கள். உங்களிடம் வந்து சொல்லுவார்கள். ட்ரை பண்ணுவீர்களா நண்பர்களே? ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுக்குள் வாசமாய் இருக்கும் பெரும் பொக்கிஷமாகிய உம்மை நாங்கள் அன்பு செய்ய, நிரந்தரமாக பாதுகாத்து கொள்ள துணை செய்யும் இயேசுவே, உமது ஒளி எந்நாளும் எங்களில் மிளிர்வதாக. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.